வேதவல்லி சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம்.
நீ அடுத்த தடவை வரும்போதெல்லாம் டெவலப்பாக தான் இருக்கும் கோயில்.
என்ன கேட்குற?
அடுத்த டைம்லாம் பயங்கர இதாக இருக்கும்.
நம்ம வரும்போது கிட்ட
சொல்கிறேன்.
வேதவல்லி தாயார். உனக்கு எந்த பக்கம் மூச்சு போகுது பாரு. சொத்து இடம் போமே.
Right side.
ம். அந்த சாமி எந்த பக்கம் தலை சாய்ச்சிருந்தது?
அதில்
திரும்ப போய் கவனி.
ம்.
திரும்ப போய் கவனி. அந்த சாமி எந்த பக்கம் தலையை சாய்ச்சிருந்தது? கணபதி விநாயகர். திருப்போரூர் போகிற வழியில் வெம்பேடு என்ற ஊரில் இந்த ஆலயம் அமைந்திருக்குது. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே முடியலை அப்படின்னு பொருளாதார ரீதியாகவோ எது ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அப்படி நம்ம இந்த ஆலயத்தை வந்து தரிசிச்சுட்டு போனால் அதனுடைய பலன் நீங்கும், அதுலேருந்து அந்த பிரச்சனைலேருந்து விடுபட்டு பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு கேள்விப்பட்டு இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்து ஐயாவையும் அம்மாவையும் வணங்கியிருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் அது அப்படியே இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து ஆமாம். அதுதான் பழமையான கோயில் தான். ரொம்ப அமைதியாக இருக்குது. கோயிலுக்கு வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து அமர்ந்து இது பண்ணிவிட்டு போகலாம். நல்ல அழகான ஒரு இதுதான் ஆலயத்தினுடைய பெயர், வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் ஆலயம். ஓம் சிவாய நம.